இப்போ நான் வந்து சுரக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக நான் வந்து இப்போ வந்து ஒரு சுரக்காய் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து இது எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இப்போ கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். அதில் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணாமல் நசுக்கி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 5-6 சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுரக்காய் நம்ம சேர்த்திக்கிற உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. நான் வந்து காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இன்னொன்று அதுக்கப்புறம் நான் மிளகாத்தூள்லாம் சேர்க்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி வச்சுக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. சமையல் வீடியோலாம் நிறைய போடுவோம், தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் மேலும் வீடியோ போட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தக்காளி வந்து நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்குறேன். அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சுரக்காய் இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து குழம்பு ரெசிபீஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். வெஜ்ஜு நான்வெஜ் குழம்பு எல்லாமே. அதோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா பிஞ்சு காய்ங்கனால நான் வந்து தோல் சீவாமல் நான் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் காய் கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா நீங்கள் தோல்லாம் சீவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ காய் வந்து நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு வதக்கணும்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக வதங்கிக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் நிலக்கடலை பருப்பு, தேங்காய் ஒரு கொஞ்சம் தேவையான அளவு நம்ம கட் பண்ணி அதையும் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடிக்கடி இடையில வந்து நம்ம வந்து இந்த காய் வந்து நம்ம தண்ணி ஊற்றாதனால நம்ம அடி பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டு இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு வந்து தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சுரக்காய்க்கு வந்து தண்ணி அளவாக தான் விடணும். பார்த்துக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா இது நீர்க்காய் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் அளவாக தண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவு காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தேவையான அளவு நம்ம இதில் உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடணும். நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம முன்னாடியே எடுத்து வச்சுருக்க நிலக்கடலை பருப்பும் தேங்காயும் நம்ம வந்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இதை வந்து நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறதுல கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கலாம். நான் அதை முதல்ல சேர்த்துட்டு அப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல தண்ணி குழம்பு இருந்ததுக்கு இப்போ நம்ம இதை ஊற்றினோடனே அந்த கிரேவி வந்து நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு வந்து இந்த நிலக்கடலை பருப்பு சேர்க்குறப்ப. நீங்கள் இந்த நிலக்கடலை பருப்பு சேர்க்காமே நம்ம நிலக்கடலை பருப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இருந்த குழம்பு கூட அப்படியே நம்ம யூஸ் பண்ணி அதை சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி சேர்க்குறப்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.